வணக்கம். இன்றைய mukkiya seithigal. போக்குவரத்து தொழிலாளர்களுக்கான 15வது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை வருகின்ற 27ஆம் தேதி நடைபெற உள்ள நிலையில் அதில் பங்கேற்குமாறு தொழிற்சங்கங்களுக்கு தமிழக அரசு அழைப்பு விடுத்துள்ளது. ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் திருவள்ளூர் மாவட்டத்தில் 290 பயனாளிகளுக்கு 1,76,00,000 ரூபாயில் அரசு நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் அவர்கள் வழங்கினார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 280 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 53,560 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 93 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அறுபடை வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஆவணி திருவிழா தொடங்கியது. முதலமைச்சரின் தொழிலாளர் நலத்திட்டங்களால் உழைக்கும் தொழிலாளர் குடும்பங்களின் கல்வி, பொருளாதார நிலைகளில் உயர்ந்து வருகின்றது என்று தமிழ்நாடு அரசு பெருமிதமாக தெரிவித்துள்ளது. அடுத்த 2 மாதங்களுக்குள் 10 பல்கலைக்கழகங்களில் பட்டமளிப்பு விழா நடத்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக ஆளுநர் மாளிகை தகவல் தெரிவித்துள்ளது. 37 நாட்களுக்கு பிறகு ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் குளிப்பதற்கு மாவட்ட நிர்வாகம் அனுமதி வழங்கியுள்ளது. இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் பழனியில் இன்று தொடங்க உள்ள அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டிற்கு ஏற்பாடுகள் தயார் நிலையில் உள்ளது என்றும் 2000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யானை ஒரு மாநிலத்திற்கோ அல்லது ஒரு கட்சிக்கோ சொந்தமில்லை என்று தவெக தலைவரும் நடிகருமான விஜய் அவர்களுக்கு ஆதரவாக நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் அவர்கள் கருத்து தெரிவித்துள்ளார். பெண் காவலர்களுக்கு ஓராண்டு மகப்பேறு விடுமுறை அளிக்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். மேலும் மகப்பேறு விடுமுறை முடிந்து பணிக்கு திரும்பும் போது பெண் காவலர்களுக்கு விரும்பும் இடங்களில் பணி வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பட்டமளிப்பு விழாக்களில் கருப்பு வண்ண ஆடைகளுக்கு பதிலாக இனி இந்திய பாரம்பரிய உடைகளை அணிந்து கொள்ளலாம் என்று மத்திய அரசு மருத்துவமனைகள் மற்றும் கல்வி நிலையங்களுக்கு சுகாதாரத்துறை அமைச்சகம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட திரிபுராவிற்கு 40 கோடி ரூபாய் வழங்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணைய தலைவராக SK Prabhakar அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டார். விசாகப்பட்டினம் அருகே கடலில் தத்தளித்த 4 இலங்கை மீனவர்களை சென்னை காசிமேடு மீனவர்கள் மீட்டுள்ளனர். கிருஷ்ண ஜெயந்தி சுப முகூர்த்தம் மற்றும் வார இறுதி நாட்களை முன்னிட்டு இன்றும் நாளையும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தமிழக போக்குவரத்துறை அறிவித்துள்ளது. சென்னை துறைமுகம் தொகுதியில் கணினி மற்றும் தையல் பயிற்சி மையத்தை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துவங்கி வைத்துள்ளார். சென்னை புத்தக கண்காட்சியை வருகின்ற டிசம்பரில் நடத்த தென்னிந்திய புத்தக பதிப்பாளர் மற்றும் விற்பனை சங்கம் திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வேளாங்கண்ணியில் திருவிழாவை ஒட்டி வருகின்ற ஆகஸ்ட் 29ஆம் தேதி நாகை மற்றும் கீழ்வேளூர் வட்டங்களில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று முதல் 6 நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது.
பவானிசாகர் அணையிலிருந்து கீழ்பவானி வாய்க்கால் பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. தொழிலாளர்கள் நலவாரியம் மூலம் 26,649 தொழிலாளர்களுக்கு 15 கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. மருந்து உற்பத்தி நிறுவனங்கள் மற்றும் விற்பனையகங்களில் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையில் 70 மருந்துகள் தரமற்றவை என்று கண்டறியப்பட்டுள்ளதாக மத்திய மருந்து தர கட்டுப்பாட்டு வாரியம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் சட்டத்துக்கு புறம்பான முறையில் குடியுள்ளதாக சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் 6 கோடியே 50 லட்சம் ரூபாய் செலவில் சிசிடிவி கேமரா பொருத்த மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் மாநகர போக்குவரத்து கழகத்திற்கு 300 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.